அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 6th அறிவியல் முதல் பருவம் பாடம் 1 அளவீடுகள் பற்றி பார்க்க போகிறோம். நீளத்தின் அலகு என்னென்னா மீட்டர், வெப்பநிலை வந்து கெல்வின், தொலைவுனா மீட்டர், மின்னோட்டம்னா வந்து ஆம்பியர், காலம்னா வினாடி, பொருட்களின் அளவுனா மோல், நிறைனா கிலோகிராம், ஒளிச்செறிவுனா கேண்டிலா. ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும் போது ஏற்படுவதாக தோன்றும் அளவீட்டு மாறுபாடு அல்லது அளவீட்டு இடப்பெயர்ச்சியை நம்ம வந்து இடமாறு தோற்ற பிழை எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பொறுத்துக்க, 1 centimetre 10 millimetre, 1 metre 100 centimetre, 1 kilometre 1000 metre. அது மாதிரி அடுத்து பொறுத்துக்க தான். நீளத்தின் எஸ்ஐ அலகுனா மீட்டர், நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம், காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, பரப்பளவின் அலகு மீட்டர் ஸ்கொயர், பருமனின் அலகு மீட்டர் கியூப். அடுத்து பொறுத்துக்க, 10 டெசிமீட்டர்னா 1 மீட்டர், 100 சென்டிமீட்டர்னா 1 மீட்டர், 1000 மில்லிமீட்டர்னா 1 மீட்டர், 100 கோடி நானோமீட்டர்னாலும் 1 மீட்டர், 1000 மீட்டர்னாலும் 1 கிலோமீட்டர். பருமன் என்பது வழி அலகாகும். பருமனின் அலகு கன சென்டிமீட்டர் மற்றும் சென்டிமீட்டர் கியூப் ஆகும். ஒரு திரவத்தின் பருமனை மிகச் சரியாக அளவிட உதவுவது எதுனா குடுவைகள் தான். திடப்பொருளின் பருமன் எஸ்ஐ அலகு கன மீட்டர், 1 மில்லிமீட்டர் கியூப் 1 micro litre, 1 centimetre cube 1 milli litre, 1 metre cube 1 kilo litre. நிலவலில் பொருளின் எடை என்பது பூமியில் உள்ள எடையில் 1/6 பங்காகும். நிறை என்பது ஒரு பொருளின் உள்ள பருப்பொருளின் அளவு ஆகும். எடை என்பது நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசையாகும். நிறைனா ஒரு பொருளிலுள்ள பருப்பொருளின் அளவு, இதே எடைனா நிறையின் மேல் செயல்படும் புவியீர்ப்பு விசை. நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். முற்காலத்தில் மக்கள் பகல் நேரத்தை எதை கண்டு கணக்கிட்டார்னா மணல் கடிகாரம். தானியங்கி வாகனம் கடக்கும் தொலைவை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கருவி எதுனா ஓடோமீட்டர். மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா பிரெஞ்சுக்காரர்கள் தான் உருவாக்குனாங்க. நீளத்தை அளக்க தற்காலத்தில் பயன்படும் அளவுகோலை கண்டுபிடித்தவர் யாருன்னா வில்லியம் பெட்வெல். ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது எதுனா அளவு நாடா. 7 மீட்டர் என்பது 700 சென்டிமீட்டர். ஒரு அளவை அளவிடும் முறைக்கு அளவீடு என்று பெயர். அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் போது உனது கண்ணின் நிலை அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக இருக்க வேண்டும். அதாவது பொறுத்துக, முன்மையின் நீளம் முழம், நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், நானோனா 10⁻⁹, காலத்தில் எஸ்ஐ அலகு வினாடி, கிலோனா 10⁻³. பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையிலான படித்தர மீட்டர் கம்பி இந்தியாவில் எங்கே உள்ளதுன்னா டெல்லி இயற்பியல் ஆய்வகத்தில் தான் உள்ளது. Thank you.